அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது எளிய முறையில் எப்படி உடல் எடையை குறைப்பது என்று நாம் பார்க்க போகிறோம். சுரக்காயில் விட்டமின்கள் A, C, B1, B2, B3 மற்றும் B5, B6, போலோட்டுகள் போன்றவை காணப்படுகின்றன. மேலும் இக்காய்கள் தாது உப்புக்களான கால்சியம், காப்பர், இரும்பு சத்து, மாங்கனீசு, மெக்னீசியம், பாஸ்பரஸ், செலீனியம், துத்தநாகம், அதிக அளவு பொட்டாசியம், குறைந்த அளவு சோடியம் போன்றவை உள்ளன. இதில் கார்போஹைட்ரேட்டுகள், புரதம், குறைந்த அளவு எரிசக்தி, அதிக அளவு நார்ச்சத்து ஆகியவை உள்ளன. இக்காயானது 90% நீர் சத்தினை பெற்றுள்ளது. நல்ல செரிமானம் மற்றும் வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கும். சுரக்காயானது அதிக அளவு நார் சத்தினை பெற்றுள்ளது. இந்த நார் சத்தானது செரிமானம் நன்கு நடைபெற செய்கிறது. மேலும் உடலானது ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி உதவுகிறது. குடலில் உள்ள நச்சுப் பொருட்களை கழிவாக வெளியேற்றுவதில் நார்ச்சத்து முக்கிய பங்கு வசிக்கிறது. மேலும் இக்காயில் உள்ள நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து மலச்சிக்கல், செரிமானமின்மை, வாயு தொந்தரவு ஆகியவை ஏற்படுத்துவதும் தடை செய்கின்றது. சுரக்காயானது அதிக அளவு நீர்ச்சத்துடன் குறைந்த அளவு எரிசக்தியும் உடலுக்கு இன்றியமையாத ஊட்டச்சக்திகளையும் கொண்டுள்ளது. இதனால் இக்காயை உண்ணும்போது வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்படுவதுடன் குறைந்த அளவு எரிசக்தியும் கிடைக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இக்காயினை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொண்டு உடல் எடையை குறைப்பதோடு ஆரோக்கியத்தையும் பெறலாம். சுரக்காயினை வாங்கும்போது மேல் தோலை நகத்தினால் கீறினால் மேல் தோல் எளிதாக வர வேண்டும். இக்காயானது இளம் பச்சை வண்ணத்தில் இளமையானதாக அளவில் பொதுவானதாக இருக்க வேண்டும். இந்த முறை நீங்கள் டெய்லியும் செய்து வந்தால் உங்கள் உடல் எடையை மிகவும் சிறிதாக மாற்றி நீங்கள் இப்பயனை பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் நன்றி. உங்களை அடுத்த நல்ல ஒரு செய்தியுடன் சந்திக்கின்றேன்.